ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் நீரோடை தேடும் மான்போல அத்தியாயம் 6. பவினாவை பற்றி அவர்களுக்கு எதுவுமே தெரியாது, என்னை பற்றியும் தெரியாது. அதனால் நான் நானாக இயல்பாகத்தான் இருப்பேன். என்ன ஒன்று, என் பெயர் பவினா, அதைத்தான் ஞாபகம் வச்சுக்கணும். நான் பாட்டுக்கு பவினா வரலை ஊரில் இருக்கான்னு வாயை விட்டேன், அவ்வளவுதான். இந்த வீட்டு ஆட்கள் என்ன செய்வாங்க என்று எனக்கு தெரியாது. ஆனால் பவினா பத்திரகாளி ஆகிடுவா, இதை வச்சு என்னை படுத்தி எடுத்துருவா என்ற பயம் வந்தது இவளுக்கு. ஒரு வழியாக ஸ்டேஷனில் ட்ரெயின் நின்றது. இவள்தான் ஃபோனில் மேப் போட்டு பார்த்து கொண்டு வந்ததால் முதல் ஸ்டேஷனிலேயே தயாராக எழுந்து வந்து விட்டாள். ட்ரெயின் நின்றதும் இயல்பாக இறங்கி ஒரு நிமிடம் சுற்றும் முற்றும் பார்த்தாள். தெரிந்த முகமாக கூட யாரையும் காணோம். உடனே வெளியே போக வேண்டாம், தேடி வருவார்கள் என்று அங்கிருந்த பெஞ்சில் தன் ட்ராலி பேக்கை வைத்துவிட்டு நிமிரும்போது இரு பெண் குழந்தைகள் ட்வின்ஸ் போல அவங்க அம்மாவோட ஹேண்ட்பேக்கை அவங்க கிட்ட கொடுத்துட்டு மற்ற லக்கேஜை எடுத்தார்கள். இவர்கள் இருவரும் ஹேண்ட்பேக்கை ஆளுக்கு ஒரு புறம் பிடித்து இழுத்து கொண்டு இருந்தார்கள். அம்மா என்கிட்ட தான் கொடுத்துச்சு, இல்லை என்கிட்ட தான் கொடுத்துச்சு என்று சண்டை போட இவளுக்கு தன்னுடைய சிறுவயது ஞாபகம்தான் வந்தது. பவினாவுக்கும் பரிவர்த்தனைக்கும் 4 வருட இடைவெளி உண்டு. ஆனால் பவினா ஒரே குழந்தையாக பெற்ற தாய் தகப்பனிடம் வளர்ப்பு தாயிடமும் ஏதோ ஏகபோகமாக வளர்ந்ததால் பெரிய பெண் என்றாலும் இவள் கூடத்தான் போட்டிக்கு வருவாள். அவளாக தங்கைக்கு எது வேண்டுமானாலும் விட்டு கொடுப்பாள். ஆனால் தாய் தந்தை பாவம் தங்க சின்ன பெண் தானே கொடு என்று சொல்லிவிட்டால் போதும், அவ்வளவுதான், எதையும் கொடுக்க மாட்டாள். இதனால் வீட்டில் பெரியவர்கள் எதுவாக இருந்தாலும் பவினாவிடம் கொடுத்து விடுவார்கள். அவர்கள் சொல்லாமலே தங்கைக்கு பவினா கொடுப்பாள். என்ன ஒன்று, அவளுக்கு ரொம்ப பிடித்ததாக இருந்தால் பரிவர்த்தனைக்கு கொஞ்சம் குறைவாக கொடுப்பாள். பிடிக்காதது என்றால் அப்படியே தூக்கி கொடுத்து விடுவாள். பல சமயம் சரிசமமாகவே தான் கொடுப்பாள். இவர்களைப் போலத்தான் அவர்களும் சண்டை போடுவார்கள். அம்மா சின்னவள்தான் ஏதோ சொல்லி திசை திருப்புவாள். அவர்களை வேடிக்கை பார்த்த பரிவர்த்தனை பட்டன கைப்பையை இவள் பிடுங்கிக் கொள்ள அவர்கள் திகைத்து போய் இவளை பார்த்து முறைக்க, இவள் கெத்தாக என்ன என்பது போல் பார்க்க, அக்கா இது எங்கள் அம்மாவோட கைப்பை கொடுங்க அதை என்று இருவரும் அவளை நெருங்கி பறிக்க வர இவளும் அதை உயரமாக பிடித்து தூக்கி விளையாட்டு காட்டினாள். முதலில் கோபமாக பறிக்க முயன்றவர்கள் இவள் விளையாட்டு காட்டுகிறாள் என்று கிலுக்கிச் சிரித்தபடி அவளிடம் கொடுங்கக்கா என்றார்கள். இவளும் சிரித்தபடி கைப்பை வேணுமுன்னா எனக்கு நீங்க முத்தம் தரணும் என்றாள். இப்ப குழந்தைகள் அவர்கள் அம்மாவை பார்க்க அந்த பெண்ணும் இவர்களை பார்த்து சிரிக்க, சரி அம்மா சிரிக்கிறாங்க என்று, அம்மா இந்த அக்காவுக்கு முத்தம் கொடுக்கவா என்று அவர்கள் கேட்க, ம் கொடுத்துட்டு சீக்கிரம் வாங்க என்றார் அவர். ஓகேம்மா என்ற அவர்கள் இருவரும் வர பரிவர்த்தனை குனிந்து கன்னம் காட்ட இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தபடி ஒரே நேரத்தில் முத்தம் கொடுத்தார்கள். Thanks பட்டோஸ் என்றவள் கடலை மிட்டாய் என்று அவர்கள் அம்மாவிடம் மெதுவாக கேட்க சரி என்றார். அவள் உடனே 2 கடலை மிட்டாய் உருண்டைகளை எடுத்து அந்த குழந்தையின் அம்மாவிடம் கொடுத்து கொடுக்க சொன்னாள். அவரும் குழந்தைகளுக்கு கொடுக்க வாங்கியவர்கள் தேங்க்ஸ்கா என்றார்கள். ஓகே பாய் பாய் என்று கையாட்ட அவர்கள் அம்மாவுடன் கிளம்பி சென்றார்கள். அதன் பிறகுதான் அவள் சுற்றுமுற்றும் பார்த்தாள். அவள் வந்த ட்ரெயினில் இருந்து இறங்கிய யாரையும் காணோம். என்னது பிளாட்ஃபார்மே காலியா இருக்கு, என்னை கூப்பிட யாரும் வரலையா என்று சுற்றுமுற்றும் பார்க்க அங்கே ஒருத்தன் இவளை பார்த்தபடி நின்றிருக்க இவளுக்கு பயம் வந்தது. ஆத்தி, யார் இவன், என்னையே இப்படி பார்க்கிறான் என்று இவள் பயந்து போய் ஃபோனை எடுத்து அப்பாவிற்கு ஃபோன் பண்ண போக, ஹலோ பவினா போகலாமா என்று கேட்டபடி அவன் வர இவள் பயந்து போனாள். ஆனாலும் அதை வெளியே காட்டிக்காமல் ஹலோ நீங்கள் யாரு என்றாள். அவன் எதுவும் பேசாமல் ஃபோனை எடுத்து யாரையோ கூப்பிட்டு, மாமா உங்கள் பொண்ணுக்கிட்ட பேசுங்க என்றவன், உங்கள் அப்பா பேசுகிறாங்க என்று ஃபோனை கொடுக்க வாங்கியவள் ஹலோ என்பதற்குள், பரிதி வந்திருப்பவர் பவினாவோட மாமா மகன், நீ அவர் கூட போமா என்றார் தியாகு. சரிப்பா என்றவள் ஃபோனை அவனிடம் கொடுத்தாள். அதை வாங்கியவன் திரும்பி பார்க்க பக்கத்தில் நின்றிருந்த இன்னொருத்தன் வந்து ட்ராலி பேக்கை இவளிடமிருந்து வாங்கியவன் வா என்றபடி அவனுடன் நடக்க அவர்கள் இருவரும் என்னமோ சாதாரணமாகத்தான் நடந்தார்கள். இவளுக்குத்தான் அவர்களை தொட்டு நடக்க முடியலை, ஓட வேண்டியதாக போய்விட்டது. முதலில் சென்றவன் அவளை திரும்பி கூட பார்க்கலை. ஆனால் பின்னால் சென்றவன் இவளை பார்த்தபடிதான் சென்றான். இவளுக்கு ஆச்சரியமாக போய்விட்டது. அம்மாடி, அந்த நெட்டையனுக்கு எவ்வளவு நீளமான கால், என் காலை போல இன்னும் ஒரு மடங்கு நீளமாக இருக்கும் போல என்று முன்னால் போறவனைத்தான் பார்த்தாள். கிட்டத்தட்ட அவள் அவர்களை பிடிக்க ஓடி ஓடி வர வேண்டியதாக போய்விட்டது. வெளியே வந்து பார்க்கிங் பகுதியில் வந்து அவர்கள் நிற்க இவள் மூச்சு இறைக்க ஓடி வந்தாள். அவளை மேலும் கீழும் ஒரு பார்வை பார்த்தவன் டிரைவர் சீட்டில் ஏறி அமர இன்னொருவன் தான் ட்ராலி பேக்கை பின்பக்க கதவை திறந்து வைத்துவிட்டு ஏறிக்க என்றான். இவளும் ஏறி அமர்ந்து கொண்டாள். அவன் முன்பக்கமாக ஏறி அமர்ந்து கொண்டான். ஜீப் கிளம்பியது. ஸ்டேஷனுக்குள் பார்த்த பல பேர் அந்த நெட்டையனை பார்த்து மரியாதையாக கும்பிட்டார்கள். அவனும் தலையசைத்தான். பல பேரின் பார்வை அவனைத்தான் சுற்றி வந்தது. ரொம்ப பெரிய அப்பா டக்கர் போல என்று நினைத்து கொண்டாள். முன்னாடி இருந்த ஆண்கள் இருவரும் திரும்பி கூட இவளை பார்க்கலை. இவளுக்கே அது சங்கடத்தை கொடுத்தது.
இந்த இடத்தில் பவினா மட்டும் வந்திருந்தா இவர்கள் இப்படி ஆட்டிடியூட் காட்டுறதுக்கு போங்கடா, நீங்களும் வேண்டாம் உங்கள் சொந்தமும் வேண்டாம்னு மூஞ்சியில் அடித்த மாதிரி சொல்லிட்டு போயிருப்பா என்று நினைத்தவள் வெளியே வேடிக்கை பார்த்தாள். ஊர் பச்சை பசேல் என்றெல்லாம் இல்லை, வானம் பார்த்த பூமியாகத்தான் இருந்தது. ஆனாலும் ஆங்காங்கே தோட்டங்களும் தோப்புகளும் இருக்கத்தான் செய்தது. பெரிய டவுன் சுற்றி கொண்டு ஜீப் பறந்தது. ஆமாம், அப்படித்தான் பறந்தது. உண்மையில் வேகம்தான், ஆனால் ஓட்டும் விதத்தில் பறப்பது போல் இருந்தது. ரொம்ப நல்லா டிரைவிங் தெரியும் போல. ஆனாலும் இந்த வேகத்தை என்னால் தாங்க முடியலை. அடி வயிற்றில் அமிலம் சுரந்தது. வயிற்றை பிடித்து கொண்டவள், சார் சார் இவ்வளவு வேகமாக போகாதீங்க சார், பயமா இருக்கு என்றாள். உண்மையில் சொல்லும் போதே அவளுக்கு அழுகை வந்தது. ஜீப் வேகம் குறைந்தது. அப்பாடி என்று அவள் நிம்மதியா மூச்சுவிட, என்ன பவி பயந்துட்டியா என்று அந்த இன்னொருவன் கேட்க இவள் ஆமா என்று தலையசைத்தாள். ஆனால் ஜீப்பை ஓட்டியவன் கண்ணாடி வழியாக இவளை பார்த்தவன் மெல்ல திரும்பி, என்னது சாரா, நான் யாருன்னு தெரியாமலா என் கூட ஜீப்பில் ஏறின என்று அவன் இறுகிய குரலில் கேட்க இவளுக்குத்தான் என்னமோ போல் ஆனது. சாரி, தெரியும். அப்புறம் என்ன, இது சொந்த ஊர், உறவு முறை இல்லாத பெண்கள் கிட்ட நின்று கூட பேச மாட்டோம், உதவி செய்கிறது வேற, ஒழுங்கா மச்சான்னு கூப்பிடு என்றான். என்னது மச்சானா அப்படின்னா என்று அவள் கேட்க, அட இது தெரியாதா உனக்கு, மாமா மகனை மச்சான்னு தான் சொல்லணும். ஓ அப்படியா, சரி என்றாள். நம்மளை எல்லாம் தெரியாதில்ல, அதுதான் இப்படி கூப்பிட்டுருச்சு நம்ம பவி. இதோ சொன்னதும் நல்ல பிள்ளையா கேட்டுக்கிருச்சுல்ல என்றான் இன்னொருத்தன். இவன் யாராயிருக்கும், இவனை எப்படி கூப்பிடுறது என்று மனதிற்குள் நினைத்தாள். 20 நிமிடத்தில் ஜீப் அந்த மிகப்பெரிய 2 அடுக்கு மாடி வீட்டின் முன் நின்றது. புத்தம் புதிய வீடு, இன்றைய நாகரிகத்தின்படி கட்டப்பட்டிருந்தது. அதே காம்பவுண்டிற்குள் பெரிய பழைய காலத்து வீடு ஒன்றும் இருந்தது. இரண்டிற்கும் இடையே அழகான பூச்செடிகள் நிறைந்த தோட்டம் இருந்தது. அதன் நடுவே 2 இடத்தில் பெரிய கல்மேஜை ஒன்றும் அதை சுற்றிலும் கல்லினால் ஆன இருக்கைகள் அழகாக வழுவழுவென்று செதுக்கப்பட்டு இருந்தது. அந்த இடம்தான் அவளுக்கு ரொம்ப பிடித்தது. என்ன பவி இறங்கலையா என்று அவன் கேட்க, இதோ என்றபடி அவள் இறங்கினாள். அந்த நெட்டையன் வீட்டின் உள்ளே சென்றான். இவள் இறங்கி மெதுவாக நடக்க இவள் டிராலி பேக்கை தூக்கி கொண்டு இன்னொருத்தன் சென்றான். வீட்டிற்குள் இருந்து 7-8 பேர் வெளியே வந்தார்கள். இவள் அந்த பெரிய போர்ட்டிகோவில் போய் நின்றதும் வயதான தாத்தாவும் பாட்டியும் வந்து அவளை கட்டிக்கொண்டு அழுதார்கள். இவளுக்கும் கண்ணீர் வந்தது.
தேம்பி அழுதுவிட்டாள். அழுகை சிரிப்பு இரண்டுமே அடுத்தவரை தொற்றிக்கொள்ளும். அப்படித்தான் இளகிய மனம் கொண்ட பரிவர்த்தனி அந்த பெரியவர்களின் அழுகையைக் கண்டு தானும் உடைந்து அழுதுவிட்டாள். என்னப்பா நீங்களே இப்படி அழுதா பாவம் சின்ன பொண்ணு அதுவும் அழுகுதில்ல என்றார் மூத்த மாமா. என்னால் தாங்க முடியலடா. ஒரு வருஷம் 2 வருஷமா 22 வருஷம் எங்கள் பேத்தியை பார்க்கணும்னு நாங்கள் தவியா தவிச்சோம், பார்க்க முடியலை. நீயும் உன் மகனும் எப்படியெல்லாம் தேடினீங்க, ஆனாலும் கண்டுபிடிக்க முடியலையே. வேணும்னே நம்மளை கண்டு ஒளியிறவங்களை நாம் பூதக்கண்ணாடி வச்சு தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது என்றாள் அந்த வீட்டின் இரண்டாவது மருமகள் மெல்லிய குரலில். நல்லா சொன்னாய். நாம் என்ன தேடாமலா இருந்தோம்? பொண்ணை கொண்டு போய் ரெண்டாவது பொண்டாட்டிக்கிட்ட கொடுத்துட்டு ஒளிஞ்சுக்கிட்ட மனுஷன் அவர்தானே. இப்போ கூட பாரு, அவர் வரலை, மகளைத்தான் அனுப்பியிருக்கார். எனக்கு இப்போ கூட நான் காண்பது கனவா என்று தான் தோணுது. ஆ, ஏண்டி கிள்ளுன? நீங்கள் கனவு காணலைன்னு தெரிய வேண்டாமா, அதுதான் கிள்ளினேன் என்றாள் அந்த இளம் பெண்.